கடந்த நான்கு நாட்கள்ல மட்டும் தொடர்ச்சியாக எட்டு படுகொலைகள் இடம்பெற்றிருக்குது. இந்த படுகொலைக்கு பின்னணியில யார் இருக்கிறது, ஏன் இந்த படுகொலைகள் எல்லாம் நடைபெறுது என்று சொல்லி ஒரு புதிய தகவல் வெளியாக இருக்குது. ஆனா இந்த படுகொலைகளையும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களையும் காரணமாக வைத்துக் கொண்டு நாட்டில் பயங்கரவாதம் தலை தூக்குது, பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி மிக பிரதான கேள்விகள் எல்லாத்தையுமே எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சிகளை நோக்கி வைக்க தொடங்கியிருக்கு. இதற்கெல்லாமே ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் சொல்லக்கூடிய பதில், நாங்கள் முன்னர் சொன்னது போல இதற்கெல்லாமே முடிவு கட்டுற மாதிரி நாட்டில் மிக கூடிய விரைவில் புதிய பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி அமைச்சர் விஜித ஹேரத் சொல்லியிருக்கிறார். இதற்கென்று சொல்லி ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்குது, ஒரு தலைமை தாங்கும் அதிகாரி நியமிக்கப்பட்டிருக்கார். இது சார்ந்த சகல வேலைப்பாடுகளும் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டாச்சு. ஆக மிக கூடிய விரைவில் இவர்கள் சகலருக்கு முடிவு கட்டுறது போல அந்த புதிய பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறை ஆகும் என்று சொல்லி இந்த அறிவித்தல் வெளியாகும். ஆக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பின்னணியில் இருக்கக்கூடியது யார், ஏன் இந்த கொலைகள் எல்லாம் இடம்பெறுது, இந்த புதிய சட்டம் எப்படியானதாக இருக்க போகுதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, இலங்கையில மிக அதிகமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டு வந்தாலும் இதற்கு பின்னணியில யார் இருக்கிறது, ஏன் இந்த கொலைகள் எல்லாமே இடம்பெறுதுன்னு சொல்லி நாட்டு மக்கள் அரசு தரப்புன்னு சொல்லி இரண்டு பகுதிக்குமே மிக முக்கியமான கேள்விகள் எல்லாமே இருந்தது. ஆனா இந்த கேள்விகளுக்கு எல்லாமே பதில் தருகிற மாதிரி இருந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் மித்தனியால் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கொலை விவகாரம். அதாவது மூன்று பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம். இந்த விடயம் இன்றைக்கு இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய மறைகரத்தை அடையாளம் காட்டி தந்திருக்குது. இது சார்ந்து பல சந்தேகங்கள் கூட வெளியிடப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, முதலாவதாக இந்த மித்தனிய படுகொலை என்றா என்ன, ஏன் இது இவ்வளவு பெரிதாக பேசப்படுதுன்னு சொல்றேன். சரியா ஒரு கிழமைக்கு முன்னுக்கு மித்தனியாவில் வைத்து அருணபிரியந்த என்று சொல்லக்கூடிய நபர் மோட்டார் சைக்கிள்ல வந்திருக்கக்கூடிய இரண்டு இனம் தெரியாத ஆயுததாரிகளால சுட்டு சம்பவ இடத்திலேயே படுகொலை செய்யப்படுகிறார். இதுல இவர் மட்டுமே படுகொலை செய்யப்படவில்லை, இவருடைய ஆறு வயது மகள், ஒன்பது வயது மகன் என்று சொல்லி மொத்தமாக மூன்று பேர் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகிறார்கள். மூன்று பேருமே மரணம் அடைகிறார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த அருணபிரியந்த அவருடைய மூன்று பிள்ளைகளோட இரவு உணவு வாங்குறதுக்காக கடைக்கு சென்றிருக்கிறார். இதன் போது அவருடைய மூத்த மகள் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, அதே கடையில இருந்தே அந்த உணவை சாப்பிட ஆசைப்பட்டிருக்கார். அப்படி அவர் அந்த கடைக்குள்ள இருந்து உணவை சாப்பிடும் போது அருணபிரியந்தவும் அவருடைய மிகுதியாக இருக்கக்கூடிய மகன், அதே போல மகள், இவர்கள் இருவருமே அந்த கடையினுடைய முன்றல்ல காத்திருந்திருக்கிறார்கள். இதன் போது அங்க வந்திருக்கக்கூடிய அந்த ஆயுததாரிகள் தான் இவர்கள் மூவரையும் பார்த்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இதுல அருணபிரியந்த சம்பவ இடத்திலேயே மரணம் அடைகிறார். ஆனா ஆறு வயது மகளும் ஒன்பது வயது மகனும் அந்த இடத்துல உயிரிழக்கவில்லை. இவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு சிகிச்சை பலனின்றி உயிரிழக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய மிக பிரதான கேள்வி என்னன்னு சொன்னா, யார் இந்த அருணபிரியந்த, ஏன் அவர் படுகொலை செய்யப்படணும் என்றதுதான். இது சார்ந்து கொஞ்சம் ஆழமாக தேடி பார்க்க இந்த அருணபிரியந்தவுக்கு இன்னும் ஒரு பெயர் இருக்கு. அதாவது இவர் கஜ்ஜா என்று சொல்லி அழைக்கப்படுகிறார். மஹிந்த ராஜபக்சவுடைய ராஜபக்ச குடும்பத்தினுடைய மிக நெருங்கின நபராகவும் பாதுகாவலராகவும் மித்தனியா, தங்கால போன்ற இடங்கள்ல ஆட்சி அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடியவர் தான் இந்த கஜ்ஜா. இவர் தான் இந்த அருணபிரியந்த. இவர் வந்து ராஜபக்ச குடும்பத்தோட மிக நெருங்கின தொடர்புகள்ல இருக்கிறார். அவர்களுக்காக பல வேலைகளும் செய்திருக்கிறார். ஆனா ஒரு கொஞ்ச காலத்துக்கு பிறகு ராஜபக்ச குடும்பத்துக்கும் இவருக்கும் முரண்பாடுகள் ஏற்படுது. இவர் ராஜபக்ச குடும்பத்தோட நெருங்கின உறவில் இருக்க தான் இந்த அரகலிய போராட்டம் நடைபெற்றது. இந்த அரகலிய போராட்டத்தில் வைத்து இந்த கஜ்ஜா என்று சொல்லப்படுகிற நபர் இரண்டு பேரை படுகொலை செய்கிறார். இதற்கு பிறகு இது மிக பெரிதாக பேசப்பட்டது. ஆனா ஒரு கொஞ்ச காலத்திலேயே இவர்களுக்கும் ராஜபக்சக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு என்றது இல்லாத போது இவர் அதை பல ஊடகங்களில் வெளிப்படுத்தியும் இருக்கிறார். இவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விடயம், தன்னை கொலை செய்யறதுக்கான ஒரு முயற்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதாகவும் அதை இப்ப சிறை கைதியாக இருக்கக்கூடிய ஒரு நபரை வச்சு முன்னெடுக்கிறதுக்கான வேலை திட்டங்கள் இருக்கிறதாகவும் இவர் ஒரு ஊடகத்துக்கு செவி கொடுத்திருக்கார். அதாவது அந்த அரகலை ஆர்ப்பாட்டத்தில் இவர் கொலை செய்திருக்கக்கூடிய விடயம், ராஜபக்சவுடைய சகாவாக இருக்கும்போது இவருக்கு தெரிந்து நடந்திருக்கக்கூடிய விடயம், இவர் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை இவர் இனிமேல் அதை வெளிப்படுத்தினா அவர்களுக்கு ஆபத்து வந்துவிடும் என்ற நோக்கில தான் இவரை படுகொலை செய்ய முயற்சிகள் இடம்பெற்றிருக்கலாம், அதன் பிரகாரம் படுகொலையும் நடைபெற்றிருக்கலாம் என்று சொல்லி சந்தேகங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. இதை உறுதிப்படுத்துற மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திலீப் பெதராட்சி நாடாளுமன்றத்துக்கு வைத்து ராஜபக்சர்களுடைய ரகசியங்களை இவர் அம்பலப்படுத்தி விடுவார் என்ற பயத்துல தான் இவர் மேல இந்த படுகொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என்று சொல்லி தாங்கள் சந்தேகிக்கிறதாக மிக முக்கியமான ஒரு விசாரணை கதவை திறந்து விட்டிருக்கார். அதன் பிரகாரம் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. என்னதான் இருந்தாலும் இந்த படுகொலைகள் வெறுமனவே அரசியல் பின்புலம் கொண்டு மட்டும் நடக்கல. இதற்கு பின்னணியில பாதாள உலக குழுக்கள் இருக்குது, அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும் என்று சொல்கிற போராட்டம் இருக்கின்றதால பலதரப்பட்ட கோணத்துல தான் ஆராய வேண்டி இருக்குது. நீதிமன்றத்துக்குள்ள வைத்து ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட வேண்டிய இடத்துல இருக்கிறாருன்னு சொன்னா நாட்டுடைய தேசிய பாதுகாப்பு எப்படி இருக்குது, பயங்கரவாதம் வளருதான்னு சொல்லி பல எதிர்கட்சிகள் இன்றைக்கு ஆளும் கட்சியை பார்த்து கேள்வி கேட்க தொடங்கி இருக்குது. இதற்கெல்லாம் ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய பதில், நாங்கள் முன்னர் சொன்னது போலயே மிக கூடிய விரைவில் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம், இதன் மூலம் சகல விடயங்கள் எல்லாமே இல்லாமல் செய்யப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கார்கள். என்னதான் இருந்தாலும் இப்ப தமிழர்கள்ட்ட இருந்து வைக்கக்கூடிய மிக பிரதான கோரிக்கை இருக்கக்கூடிய இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கோன்றதுதான். ஆனா இப்ப ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அந்த சட்டம் நீக்கப்படாது, அதற்கு பதிலாக மாற்றீடாக ஒரு புதிய சட்டத்தை நாங்கள் கொண்டு வரோம், பல விடயங்கள் எல்லாமே மாற்றப்பட்டிருக்கும் என்று சொல்லி உறுதிமொழி அளிக்கப்பட்டிருக்குது. இந்த சட்டம் இப்ப நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், பாதாள உலக குழுக்கள், பயங்கரவாத செயற்பாடுகள் என்று சொல்லி பலவற்றை அடக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் இதற்கென்று சொல்லி ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்குது, அதுக்கு ஒரு சட்ட நிபுணர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கார். இவர்களுடைய ஆராய்ச்சியின் கீழே தான் இந்த சட்டம் மூலம் வரையப்பட போகுது. எப்படியான சட்டமாக இருக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதால கைது செய்யப்படுகிறவர்கள், இதற்கு பின்னணியில தொடர்பு இருக்கிறவர்கள் சொல்லி இவர்கள பெரும்பாலானவர்கள் இந்த முன்னாள் இராணுவத்தினர் என்று நாங்கள் சொல்லக்கூடிய இராணுவத்தில இருந்து தப்பித்தோடி இருக்கக்கூடியவர்கள் தான். இவர்கள் தான் இதற்கு பின்னணியில் இயக்கிறார்கள். இல்லைன்னு சொன்னா அந்த துவக்குகளை கையாளுறதாக இருக்கட்டும், துப்பாக்கிச் சூடுகளை சரியாக மேற்கொள்றதாக இருக்கட்டும், இது எல்லாமே பயிற்சி இல்லாமல் செய்ய முடியாத ஒரு விடயமாக இந்த முன்னாள் இராணுவத்தினர் என்று சொல்லக்கூடிய இராணுவ பயிற்சியிலிருந்து தப்பி ஓடி இருக்கக்கூடிய சகல இராணுவத்தினரையும் ஒருவரையும் மிச்சம் விடாமல், அதாவது ஆயிரக்கணக்கான அவர்கள் அனைவரையுமே உடனடியாக கைது செய்யுமாறு பாதுகாப்பு செயலாளர் ராணுவ அதிகாரிக்கு மிக கண்டிப்பான உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்குது. பலர் கைது செய்யப்பட போகிறார்கள், பலரும் விசாரணைக்கு உட்படுத்த போகிறார்கள். எப்படியான நகர்வுகள் எல்லாம் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி பொறுத்திருந்துதான் பார்க்கணும். என்னன்னு சொன்னா ஜனாதிபதி அன்றோனுடைய அரசாங்கம் ஆட்சி பீடமேறின பிறகு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய முதலாவது தர்ம சங்கடமான நிலைமை இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தான். அதுவும் தொடர்ச்சியாக இடம்பெற்றது, அதை கட்டுப்படுத்த தவறினது என்று சொல்லி பலதரப்பட்ட குற்றங்கள் வந்து அவர்கள் மேல சுமத்தப்பட்டிருக்குது. மிக முக்கியமாக எதிர்க்கட்சிகள் இது சார்ந்த பல கேள்விகளை தொடங்கி இருக்குது.
நாங்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறோம், எங்கள்கிட்ட ஆட்சியை தாங்கோ, நாங்கள் அதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் நாமல் ராஜபக்ச சொல்லும் அளவுக்கு இந்த விடயங்கள் எல்லாமே மிக பெரிதாக மாறி இருக்கிறது. இது சார்ந்து நீதிபதிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டத்தரணிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, ஊடகவியலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறதாக இதுகளுக்கு எல்லாமே ஒரு முடிவுரை எழுதுற மாதிரி தான் இப்படியான நடவடிக்கைகளை ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் ஆரம்பித்திருக்குது. முன்னாள் இராணுவத்தினர் என்று சொல்லக்கூடிய இந்த பயிற்சி முகாம்களில் இருந்து தப்பிச் சென்றிருக்கக்கூடியவர்கள், இடையில அந்த இராணுவத்திலிருந்து விலகி இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி இவர்கள் அனைவருமே பரிசோதிக்கப்பட போகிறார்கள். பலருடைய நிதி பின்புலம் கூட பரிசோதிக்கப்பட்டு கொண்டு வருது. ஏனென்று சொன்னா, ஒன்று அவர்கள் நிதியை காரணம் காட்டி இந்த படுகொலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், இல்லை என்று சொன்னா அவர்களுக்கு நிதி ஆசையை காட்டி இந்த படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கணேமுள்ள சஞ்சீவனுடைய படுகொலை, இவருக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் தாரம் என்று சொல்லித்தான் இந்த கொலைக்கு பேரம் பேசப்பட்டிருக்குது. ஆனா இவருக்கு கொலைக்கு முந்தைய நாள் இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்குது. அது முடிந்த பிறகு இன்றைக்கு அவர் சிறைக்கு இருக்கிறார். அவருக்கு எந்த விதமான பணமுமே வழங்கப்படாது. இதுதான் இருக்கக்கூடிய உண்மையான விடயம். இதைத்தான் இன்றைக்கு அரசாங்கமும் சொல்லுது. இந்த நிதி பின்புலத்தை காரணமாக வச்சுக்கொண்டும் பலர் இப்படியான செயற்பாடுகளுக்கு இறங்குகிறார்கள். ஆக ஒருவருடைய நிதி பின்புலமும் நாங்கள் ஆராய போறோம். மிக முக்கியமாக இந்த முன்னாள் இராணுவத்தினர் என்று சொல்லக்கூடியவர்களுடைய நிதி பின்புலமும் நாங்கள் ஆராய போறோம். யாருக்காவது அதிகமான நிதிகள் வந்திருந்தாலோ, இல்லை என்று சொன்னால் யாருக்காவது தேவைகள் இருந்தாலோ அது சார்ந்த விடயங்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதாக இதை நிப்பாட்டுறதுக்கு தீவிரமான முயற்சிகளை ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் எடுத்துக்கொண்டு வருது. இது சார்ந்து பலர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குது. பல முன்னாள் அரசியல்வாதிகள் கூட சீக்கிரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக இந்த சம்பவங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் சார்ந்து, ஏனென்று சொன்னா நாங்கள் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம் இப்ப மீளவும் புதிய ஒரு வடிவில் வரப்போகுது. எப்படியாக இருக்க போகுதுன்ற பொறுத்து தான் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் அந்த சட்டம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.